பெரியார் அதே அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சில பிரிவுகளை இவர் எதிர் எரிக்கிறார். ஏன் எரிக்கிறாங்கிறப்ப அவர் காரணம் சொல்கிறார், இது வந்து சாதியை பாதுகாக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்துடைய பிரிவுகளாக இருக்கிறது. நிறைய பேத்துக்கு இந்த குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். என்ன இவங்க வந்து பெரியார் அம்பேத்கர் ரெண்டு பேருமே ஏற்றுக்கிறாங்க, அம்பேத்கர் வந்து உருவாக்குனதான் அரசியலமைப்பு சட்டம், அதை பெரியார் எரித்தது சரியா தப்பா அப்படின்னு சொல்லி. அம்ப பெரியார் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை எரிக்கவில்லை, அரசியலமைப்பு சட்டத்துடைய சில பிரிவுகளை எரிக்கிறார். ஏன் எரிக்கிறார் அப்படின்னு சொன்னால், அது வந்து சாதியை பாதுகாக்கிறது. தீண்டாமை என்பதுதான் சட்டப்படி குற்றமாக இருக்கிறது தவிர சாதியுடைய பழக்க வழக்கங்களை ஒரு அரசு தலையிடக்கூடாது என்று சொல்லி அரசியலமைப்பு சட்டத்துடைய சில பிரிவுகள் சொல்லுகிறது. அப்படிங்கிறப்ப தான் அதை எரிக்கிறார். அம்பேத்கரே வந்து இதுக்கு இதை வந்து அரசியலமைப்பு சட்ட நிர்ணய விவாதங்கள் நடக்கிற பொழுது தீண்டாமை என்பதற்கு மதத்தின் அடிப்படையில் தீண்டாமையை கடைபிடிப்பதும் தவறுன்னு சொல்லுகிற பொழுது கே எம் முன்சி போன்றவர்கள் வந்து மதத்துக்குள்ள வந்து மதத்தினுடைய பழக்க வழக்கங்களை தலையிடக்கூடாது என்று சொல்லிதான் அதை வந்து ரொம்ப மென்மையானதாக மாற்றி, இன்னும் சொல்ல போனால் மொன்னையானதாக மாற்றி விடுகிறார்கள். அதனால தான் வந்து அனைத்து சாதியினர் அர்ச்சகர் எதிராக வந்து வழக்கு போடுறப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அனைத்து சாதியினர் அர்ச்சகராகலாம், ஜாதி அடிப்படையிலாம் ஒருத்தர் அர்ச்சகராகக்கூடாதுன்னா சொல்ல முடியாது, அது வந்து சரிதான். ஆனால் அதே நேரத்தில் ஆகம விதிகளை கடைப்பிடிக்கணுங்க, அதுதான் வந்து ஒரு மதத்தினுடைய நம்பிக்கை சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறாங்க. அப்போ ஆகம விதிங்கிறது என்னன்னா, ஆகம விதிங்கிறது ஒரு பெரிய மோசடி. ஏன்னா இந்த கோயிலுக்கு இந்த ஆகமங்கிறதுக்கு முறையான எந்த விதமான ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆவணங்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆகம விதியை வந்து யார் உருவாக்கணும், அதுவும் பார்ப்பனர்கள் உருவாக்கிட்டு பார்ப்பனர்கள் தான் கோயில் அர்ச்சகராக இருக்கணும்னு இந்த ஆகம விதியில் எழுதி வச்சிருக்கிறாங்க. சட்டப்படி யார் வேண்டுமானாலும் அர்ச்சகராகலாம், பட் வந்து சாஸ்திரப்படி அவங்க ஆக முடியாது.